At next, I call Headmaster Sajahan sir to give some words between us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம அல்ஹிம்னா மராஷித் உமரினா வைதுனா மின் சுரூரி அன்ஃபுசினா வ மின் ஷையாத்தி ஆமாலினா. அவையோர் அனைவருக்கும் மாணவ மாணவ மாணவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய பரிபூர்ணமான சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நிறையா பேசலாம்னு நினச்சி வந்தேன். மாணவர்கள் பார்த்தேன் சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நீங்கள் நின்ன முறைகள், நடந்துக்கிட்ட முறைகள் பார்த்து நிறைய பேசணும்னு நினச்சேன். ஆனால் வெயிலில் உட்காந்துருக்கிறீங்க. முக்கியமாக வந்து இப்போ விஐபிலாம் வெயிலில் உட்காந்துருக்காங்க. அதனால் சுருக்கமாக ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ். மன் நபிசாலா அவங்க சொன்னாங்க, மன்கான் ஆஹிர கலாம் லா இலாஹ இல்லல்லாஹ் தாஹலல் ஜன்னா. எவர் ஒருவருடைய இறுதி வார்த்தை கலிமாவாக இருக்குமோ அவருக்கு சொர்க்கம் வாஜிபாக்கப்படுகிறது. இதுதான் அந்த ஹதீஸுடைய கருத்து. இப்போ களிமா நம்ம சொல்லிட்டோம். பிறந்தோடனே நம்ம களிமா சொல்லி நினச்சாங்க, பிஸ்மில்லா சொல்லி என்ன வச்சுட்டாங்க, நமக்கு இனிப்பு வச்சுட்டாங்க. நம்ம மரண தருவாயில நம்ம சொல்லுவோமா அப்படிங்கிற அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். சரி, களிமா சொன்னால் போதுமா, அதோட நம்மளுடைய கடமை நீங்கிச்சா அப்படின்றது கிடையாது. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, களிமா என்பது லா இலாஹ இல்லல்லாஹ். லா என்றால் இல்லை, இலாஹ என்றால் வணக்கத்திற்குரியவன், இல்லல்லாஹ் அல்லாஹை தவிர, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்றுதான் அந்த கலிமாவோட பொருள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது ஒரு வார்த்தை அல்ல, மாறாக ஒரு வாழ்க்கை. நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் தான் அந்த களிமா நமக்கு நசீபாகுமா, அந்த களிமாப்படியும் வாழ்வோமா அப்படின்னு நமக்கு தெரியும். மேலான பெரிய சார்களே, நம்ம வந்து களிமாவோட இஸ்லாத்தின் கடமைகளை பரிபூர்ணமாக நம்ம நிறைவேற்றணும். நிறைவேற்ற நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக, உஸ்தாதுகளுக்கு கண்ணியமளிப்பவர்களாக, எங் உங்களில் பெரியவர்களை மதிக்காதவரும் சிறியோர்களை சிறியோர் மீது அன்பு பாராட்டாதவரும் என்னை சேர்ந்தோர் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எனவே நம்முடைய இஸ்லாத்தின் கண்ணியமான பெரியவர்கள் கட்டுப்படுறது, உஸ்தாதுகளுக்கு கண்ணியம் அளிக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் சீரோடு சிறப்போடு வாழ்வதற்கு, இஸ்லாத்தின் வாழ்வதற்கு நம்ம முயற்சி செய்வது, இதெல்லாம் அல்லாட்டுமா அழுது தொழுது என்ன செய்யுது, அல்லாட்டுமா கேட்குறது, இதெல்லாம் இதை தான் இது நம்முடைய வாழ்க்கை. இதுதான் நம்ம களிமாவோட வாழ்க்கை. இந்த களிமாவோட வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.